இந்த செய்தியில் மீண்டுமாக இஸ்ரவேலின் கடவுள் யெகோவா எகிப்தின் மன்னன் பார்வோனோடு இடைபடுவதை நாம் பார்க்கப் போகிறோம். மோசேயிடமும் ஆரோனிடமும் யெகோவா சொன்னார், நீங்கள் மீண்டும் பார்வோனிடத்தில் போங்கள், போகும்போது உன்னுடைய கோலை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்கிறார். அந்த கோல் கோலை நீ பார்வோன் முன்பாக வீசி எறி, அப்பொழுது அது பாம்பாக மாறும் என்று சொல்கிறார். அவ்வாறே ஆரோனும் மோசேயும் பார்வோனிடத்தில் செல்கிறார்கள். பார்வோன் முன்பாக ஆரோன் கோலை வீசுகிறான், அது பாம்பாக மாறுகிறது. அப்போது எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் கோல்களை வீசுகிறார்கள், அவைகளும் பாம்புகளாக மாறின. ஆனால் கோலாக மாறின ஆரோனுடைய கோலிலிருந்து வந்த பாம்பு மற்ற கோலாக கோலிலிருந்து வந்த பாம்புகளை விழுங்கிவிட்டன. இவ்வாறு இஸ்ரவேலின் கடவுள் யெகோவா பார்வோன் அந்த அரசனுக்கு முன்பாக தன்னுடைய வல்லமையை காட்டினார். ஆனாலும் பார்வோன் இஸ்ரவேல் மக்களை விடுவிக்கவில்லை. ஆனால் யெகோவா மீண்டும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கொள்ளை நோய்களை எகிப்தியருக்கு அனுப்பத் தொடங்கினார். வரும் செய்திகளில் அதை நாம் பார்ப்போம். ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.